அப்படின்னா அது ஒரு மாயை சொல்கிறது.
ம்.
நம்ம உடலுக்கு வேணா ஒரு சக்தி கிடைக்கும். இப்போ என்ன கேட்குறாங்க, நீங்கள் அகோரி மாதிரி இருக்கீங்க, அகோரி கூட உறவு கொண்டு ஒரு பெண் கேட்குது, அப்போ என் சக்தி கிடைச்சிருமா?
ம். இல்லை.
அதே மாதிரி அகோரிக்கிட்ட பெண் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட உறவு கொண்டா அவங்க சக்தி கிடைச்சிருமா?
ம்.
அவங்கெல்லாம் சக்தியே தேவை கிடையாது அகோரிகளுக்கு.
ம்.
அகோரிகளுக்கு தேவை சிவனை நேரில் பார்க்கணும், நம்ம சிவனாக இருக்கணும்.
ம்.
இப்போ எல்லா யூடியூப் சேனலில் ஐயோ பெண் கூட உறவு கொள்கிறாங்க அகோரி கொண்டா சக்தி கிடைச்சிரும் அப்படின்னா மாயை பொய்.
ம்.
அது அவங்க அகோரிய வேலையை வந்து சிவன் கூட நம்ம சிவன், அப்போ எல்லாம் நம்மளுக்கு தானே, அதில் என்ன பாதிப்பாக போகுது?
ம். Okay okay. இப்போ கூட கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாண அகோரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய, நான் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா நிர்வாணமாகவே ஒரு லேடி வந்து சுற்றுறத வந்து பார்க்குறோம். அவங்க கேட்டால் நான் ஒரு அகோரி, நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு எந்த ஒரு ஆடியும் வேணாம். ஒரு அகோரி நிர்வாணமாக ஊருக்குள்ளே சுற்றலாமா சுற்றக்கூடாதாங்க ஐயா?
அதாவதுங்க, இப்போ எந்த சாமிக்கு வந்து அகோரியாக இருக்கிறவங்க வந்து அவங்க இடத்துல வந்து அகோரி.
ம்.